மனிதர்களின் ஆராய்ச்சி எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? எதற்காக இப்படி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்? மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, வேற்று கிரகங்களுக்கு மனிதர்களை குடியமர்த்தணும். எங்கெல்லாம் அந்த பிரபஞ்சத்தில் ஏகப்பட்ட கோள்கள் இருக்குது, கண்டிப்பாக பூமியை போல் இங்கே மனிதர்கள் வாழ்வதற்கு தகுந்தாற் போன்று அதுபோல் பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற கோள்கள் நிறைய இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் நிறைய இருக்கும். மனிதர்கள் எதற்காக ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி கிரகங்களில் போய் மனிதர்கள் இந்த பிரபஞ்சம் மூலமும் பரவிடணும். எப்படி ஒரு நாட்டிலேருந்து இப்போ த தமிழர்கள் பார்த்திங்கன்னா உலகத்தின் பல நாடுகளில் இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்காங்க, ஆப்பிரிக்காவில் இருக்காங்க, டெல்லியில் இருக்காங்க, அப்புறம் அண்டார்டிகாவில், உலகத்தின் பல நாடுகளில் எப்படி பரவி இருக்காங்க மனிதர்கள். அதுபோல் அதுபோல் பார்த்திங்கன்னா இதுபோல் மனிதர்களும் பிரபஞ்சத்தில் இருக்கிற பல கோள்களில் மனிதர்கள் பரவலாம், பரவி இருக்கு. அதுதான் மனிதர்களுடைய நோக்கம். இன்றைக்கி நாம் எப்படி பூமி முழுவதும் பரவணுமோ அதுபோல் ம மனிதர்களும் வந்து பூமி முழுவதும் வந்து பிரபஞ்சம் முழுவதும் பரவலாம். அதுக்கு தான் வந்து உயிர்கள் வாழ்வதற்கான கோள் எங்கே இருக்குன்னு தேடுறாங்க. எதுக்கு தேடுறாங்க? கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உடனே இங்கேருந்து அதுக்கு ஒரு போக்குவரத்து வசதி ஏற்படுத்திடுவாங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி அங்கே போயிடுங்க அப்படின்னு, அங்கே போயிடலாம், போக்குவரத்து வசதி வாங்க வாங்க டிக்கெட்டு அமெரிக்கா அமெரிக்கான்ற மாதிரி. அடுத்து என்ன நடக்கும்? பிரபஞ்சம் வேளாண் கோளுக்கு போகலாம், அப்புறம் இந்த கோள் கண்டுபிடிச்சி இந்த மாதிரி கோள்களில் போய் மனிதர்களை குடிய குடியமர்த்துறது. பிரபஞ்சம் முழுக்க அந்த கோள்கள்லேருந்து இன்னொரு கோள், இன்னொரு கோள்லேருந்து அங்கே, அதுக்கு அதுக்கு ஏற்ற போக்குவரத்து வசதி, இங்கேருந்து அங்கே போகலாம், அங்கேருந்து இங்கே வரலாம், நான் போய் வேளாண்ல போய் செட்டில் ஆக போகிறேன், இந்த மாதிரி அப்ராடில் போய் செட்டில் ஆகிற போனோம், நான் வியாழனில் செட்டில் ஆக போகிறேன், அதில் பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒரு கோள் இங்கே மனிதர்கள் வாழலாம், டக்குன்னு அங்கே போய் அங்கே முழுவதும் மனிதர்களை பரப்புறது, இனப்பெருக்கம் செய்து அந்த அந்த கிரகத்தை கைப்பற்றுவது, இதுதான் எதிர்காலத்தில் மனிதர்களின் லட்சியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. மனிதரோட லட்சியங்கிறது வந்து மகிழ்ச்சியாக வாழ்வது, பாதுகாப்பாக வாழ்வது, மரண பயம் இல்லாமல் வாழ்வது. அதுதான் மரண பயத்தின் காரணமாக தான் காடுகளில் வாழும்போது நம்ம வந்து குரங்குகள் தான், காடுகளில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது காடுகளில் வாழும்போது சிங்கம், புலி, கரடிகள்லாம் கற்காலங்களில் ரொம்ப அதிகமாக இருந்தது, ஏராளமாக இருந்தது. கற்காலங்களில் உலோகம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலங்களில் சிங்கம், புலி, கரடிகள்லாம் ஏராளமாக இருந்தது. ஏன்னா அப்போல்லாம் மரத்தை கூட வெட்ட முடியாது. ஏன்னா நம்மகிட்ட தான் உலோகமே இல்லையே, உலோகத்தையே நம்ம கண்டுபிடிக்கலையே கற்காலத்தில். அப்போ மரங்களே வெட்ட முடியாது. இந்த பூமி ரொம்ப பசுமையாக இருந்திருக்கும். ஒரு உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்க? நான் ஒரு ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அல்ல நீங்கள் சொல்கிறீங்க பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி உலோகங்களே இந்த பூமியில் இல்லை அப்படின்னா உலோகங்களை அப்போ மரங்களை யாருமே இந்த பூமியில் வெட்ட வெட்டவே முடியாது. ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தில் இருக்கிற மரங்களை வெட்டுறதுக்கு இங்கே கோடாரியே கிடையாது. அப்படின்னா இந்த உலகம் எவ்வளோ பசுமையாக இருந்திருக்கும். அதுபோல் உயிரினங்களையும் வேட்டையாடவும் முடியாது. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு கல் தான். கற்காலத்தில் மனிதர்களிடம் கற்கள் தான் இருந்தது. கற்களை வச்சு கற்களை வச்சு ஒரு சிங்கத்தை நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு மரக்கிளை மரக்கிளை ஏதாவது காஞ்ச மரக்கிளை உங்ககிட்ட இருக்குது, அதை வச்சு ஒரு சிங்கத்தை என்ன பண்ண முடியும்?
ஒரு நாலஞ்சு சிங்கம் பத்து சிங்கம் வருது கூட்டமாக. அப்போ அந்த சிங்கத்தை ஆயிரம் மனிதர்கள் தங்கள் கைகளில் இருக்கிற மரக்கிளைகளால் அடித்து விட முடியுமா? முடியாது. அது டக்குன்னு கிழிச்சினாலே போயிடும். கிழிச்சினாலே ஒருத்தன் செத்து போயிடுவான். அது என்ன பண்ணும், டக்குன்னு ஒரு க கழுத்தை பிடிச்சி ஒரு கடி, சறுக்குன்னு ஒரு இருக்கு பஞ்சு பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம் அதை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஆயிரம் பேர் கையில் தடிகள் கம்புகளோடும் கற்களோடும் நின்னாலும் ஒரு பத்து சிந்த பத்து சிங்கத்தை உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு புலியை ஒன்றும் பண்ண முடியாது. புலி செதற அடிக்கும், அப்படி கட கடன்னு அடித்து ஒரு அடி டப்புன்னு கிழிச்சு விட்டுரும். அது க கைவிரல்களில் கத்தி இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ கற்காலத்தில் பிற உயிரினங்களை நம்மளால் வேட்டையாட முடியாது. கொடூரம் வேணால் வந்து அப்ராணி உயிரினத்தை வேணால் வேட்டையாடலாம். ஆனால் சிங்கம் புலி க நீங்களாம் நம்ப அதுக்கெல்லாம் சா வாய்ப்பே கிடையாது. வேணால் போராடி ரொம்ப வியூகம் அமைச்சு ரொம்ப புத்திசாலித்தனமாக ஏதாவது ஒரு சிங்கத்தை வளைச்சி கிளச்சி எதையாவது பண்ணி சா ஏதாவது அகழி தோண்டி, அகழி தோன்றதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ப ஒரு நீங்கள் தோன்றீங்க, குழியை தோன்றீங்க, ஒரு இப்போ அஞ்சு அடியில் பாறை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதை உடைக்கிறது தான் உங்களுக்கு கற்காலத்தில் உலோகங்கள் கிடையாது. அப்போ குழியை கூட ரொம்ப ஆழமாக தோண்ட முடியாது. இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் இப்படியெல்லாம் இருக்கும்போது கற்காலத்தில் ஏகப்பட்ட உயிரினங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கும். கற்காலத்தில் ஏகப்பட்ட சிங்கங்கள், புலிகள், அவைகளுக்கு நம்ம உணவாக தான் நான் இருந்திருப்போம். அப்போ எவ்வளோ மரண பயம் இருந்திருக்குன்னு நினச்சி பாருங்கள். நாம தான் அவங்க. அப்போ வாழ்ந்தவங்க யார்? நாம தான். அப்போ அவங்களுக்குலாம் எவ்வளோ மரண பயம், மரண நடுங்கியிருப்பாங்க. அப்போ தான் மனம்ங்கிற நோய் வந்துச்சு நமக்கு. அந்த மரண பயத்தில் தான் நமக்கு மனம்ங்கிற நோய் வந்துச்சு. பாதுகாப்பாக வாழணுங்கிற அந்த பயத்தில் தான் மனம்ங்கிற நோய் வந்துச்சு. அந்த நோய் தான் நம்ம மனிதராக மாற்றியது. நம்ம விலங்காக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். குரங்குகளாக குரங்குகள் வந்து விலங்காக இருந்து கொண்டிருந்தது. விலங்காக இருந்த குரங்குகளுக்கு மனம் என்கிற நோய் ஏற்பட்டது. மனம் என்கிற நோய் தான் விலங்கு நிலையிலிருந்து மாறி மனித நிலைக்கு மாறியது, மனித தோற்றத்திற்கு மாறியது. அப்போ பாதுகாப்பாக வாழணுங்கிற அந்த பயம்தான் நம்மளை மனிதராக மாற்றியது. அப்படி இருக்கும்போது நீ வேற்று கிரகத்துக்கெல்லாம் போகிறல்ல, இதுதான் மனிதருடைய லட்சியம் நீ சொல்கிறல்ல. அப்போ வேற்று கிரகத்துக்கு போகிறதுங்கிறது சாதாரண விஷயமா? அதில் எவ்வளோ ஆபத்துகள் இருக்குது, அந்த ஆராய்ச்சியில் எவ்வளோ ஆபத்து இருக்குது. இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இது எல்லாமே இந்த வேற்று கிரக இதோட உச்சபட்ச நோக்கம் என்னது? வேற்று கிரகத்துக்கு போகிறது தான். அந்த அந்த தொழில்நுட்பம் தான் உச்சபட்ச தொழில்நுட்பம். அப்படின்னா அது அவ்வளோ சாத்தியமானதா? இன்றைக்கிற காரு, பஸ்ஸு எல்லாமே வேற்று கிரகத்துக்கு போகிற தொழில்நுட்பம் தான். கார்லேருந்து வேறு ஊருக்கு போகிற, ப விமானத்துலேருந்து வேற ஒரு நாட்டுக்கு போகிற, அது மாதிரி வே வேற ஒரு கிரகத்துக்கு போகிறதுக்கு இன்னொரு தொழில்நுட்பம் தேவை. விமானத்தை போல், காரை போல், கப்பலை போல் வேற ஒரு தொழில்நுட்பம் உனக்கு தேவை. அப்போ இது எல்லாமே வேற்று கிரகத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையில் தான் நீ வேறு ஊருக்கு போகிற, வேறு நாட்டுக்கு போகிற. ஆனால் வேறு ஊருக்கு போகிற, வேறு நாட்டுக்கு போகிற எவ்வளோ ஆபத்து பாருங்கள். பத்து லட்சம் பேர் ஒவ்வொரு வருஷம் மோட்டார் வாகன விபத்தில் சாகுறாங்க. அப்போ மனிதனுடைய பாருங்கள், இப்போ இந்த வேற்று கிரகத்துக்கு போகணும், இதான் மனிதனுடைய நோக்கம் அப்படின்னா அதுக்காக நம்ம ஒவ்வொரு வருஷத்துக்கும் பத்து லட்சம் பேர் உயிரை பலி கொடுக்குறோம். ஏன்னா நீ வேறு ஊருக்கு போகிறதும் வேறு நாட்டுக்கு போகிறதும் இதோட தொடர்ச்சி தான் வேறு கிரகத்துக்கு போகிறது. அப்போ இது எல்லாமே நீ ஏன் வேறு வேறு ஒரு ஊருக்கு போகணுன்னு ஆசைப்படுற, வேற ஒரு நாட்டுக்கு போகணுன்னு ஏன் ஆசைப்படுற? அப்போ உனக்குள்ளே புதஞ்சு கிடக்கிறது என்னது? வேற்று கிரகத்துக்கு போகணும். உன்னால் முடிஞ்சால் நீ வேற்று கிரகத்துக்கு போவ.
உன்னால் மு என்னால் முடிஞ்சால் நான் வேறு ஊருக்கு தான்ப்பா போக முடியும், இல்லை என்னால் வேற ஒரு நாட்டுக்கே போக முடியும், ஆனால் என்னால் வேற ஒரு நாட்டுக்கு போக முடியலையே, அந்த ஆசை இருக்குது, ஆனால் என்னால் போக முடியலையே. அப்போ என்னால் முடிஞ்சால் வேற ஒரு கிரகத்துக்கு போக முடியும். அப்போ முடிஞ்சவங்க வேறு கிரகத்துக்கு போங்க, முடியாதவங்க முடியாதவங்க உன்னால் முடியுதா வேற ஒரு நாட்டுக்கு போ, உன்னால் வேற ஒரு ஊருக்கு தான் போக முடியுமா அதை போய்க்கோ, உன்னால் முடிஞ்சதை செய், நிலையாக ஒரு இடத்துல வசிக்காத. மனிதர்கள் இப்படி பரவிக்கொண்டே இருப்பார்கள். நாடோடித்தனமாக வாழ்வதுதான் மனிதருடைய லட்சியம். அதுதான் வந்து அப்போ அதற்கேற்ற தொழில்நுட்பம் தான் இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம். இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆனால் மனிதனுடைய நோக்கம் இது இது தப்பான நம்பிக்கை. மனிதனுடைய லட்சியம் அப்படிங்கிறதுல மனிதர்களுக்கு இருக்கிற தவறான மூட நம்பிக்கை இது. இது ஒரு மூட நம்பிக்கை. வேறு கிரகத்துக்கு போகிறது, அந்த ஆராய்ச்சியில் ஈடுபடுறது, வேறு ஊருக்கு போகிறது, நாடோடித்தனமாக வாழ்கிறது. நாடோடித்தனமான வாழ்க்கைக்கு தானே அந்த காரு பஸ்ஸெல்லாம் தேவைப்படுது. அந்த நாட்டில் போய் குடியேறது, நான் போய் அமெரிக்காவில் செட்டில் ஆக போகிறேன், அங்கே செட்டில் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கள, அதுக்கெல்லாம் எது தேவைப்படுது? இந்த இப்போ வாகனங்கள் தானே தேவைப்படுது. நாடோடித்தனமான அந்த சிந்தனை, அந்த நம்பிக்கைக்கு வழியை ஏற்ப வழி வழி செய்கிறது தான் அந்த வாகனங்கள். அப்போ என்றைக்கு நீ நிலையாக வாழ்றியோ அப்போ உனக்கு இந்த வாகனங்கள் தேவையில்லை. அப்போ நிலையாக வாழணுங்கிறது தான், நிலையாக வாழணுங்கிறதா எல்லாத்துக்குமே ஆசை. செட்டில் ஆகணும்னு சொல்கிறாங்க பாருங்கள், செட்டில் ஆகிடணும். இந்த மாதிரி பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக, படிக்கிறதுக்காக, தொழிலுக்காக ஊர் போட்டு நாடு போயிட்டு ஓடோடி நாடோடித்தனமாக இருக்கிறத விட ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் செட்டில் ஆகிடணும், ஒரு ஊரில் நிலையாக வாசி. இதுதான் உயிர்களோட ஆசை, மனிதர்களுடைய ஆசையும் அதான். அப்போ இங்கே நீ இங்கே நடக்கிறது என்னது? நாடோடித்தனமான ஒரு ஒரு முயற்சி. ஆனால் மனிதனுடைய ஆசை என்னது? செட்டில் ஆகணும். நாடோடித்தனமாக நாடோடித்தனமான வாழ்க்கையை எதற்காக எடுத்துக்கிறாங்க? படிக்கிறதுக்காகவோ பணம் சம்பாதிக்கிறக்கோ எடுத்துகிட்டு செட்டில் ஆகிடணும். இந்த உலகத்தோடு போய் இயற்கையான ஒரு நம்பிக்கைக்காக வாழ்கிறது. இந்த உலகங்கிறது தப்பான நம்பிக்கை, நாடோடித்தனமான நம்பிக்கையில் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த நாடோடித்தனமான நம்பிக்கை அதன் ஊடாக போய் பணத்தை எல்லாம் சம்பாதிச்சுட்டு இயற்கையான நம்பிக்கை நிலையாக வாழ்கிறது, ஒரே ஊரில் நிலையாக வாழ்கிறது, அந்த செட்டில் ஆகிறது, அதில் வாழ்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி நான் அந்த டாபிக் எதில் வந்து தெரியல. அதனால் இப்படி தான் வந்து மனிதர்கள் வந்து இதை பண்ணிட்டு அடுத்த வீடியோ பார்ப்போம். இது என்ன ஆரம்பம்னு பார்த்துடலாம்.